வணக்கம். இந்த ஒளிப்பதிவில் இன்றைக்கி நம்மகிட்ட இருக்கிற இந்த கருஞ்சவலை கொம்பு மாடு பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ம் சரி. அந்த இப்போ அடிச்சு வரேன்.
அது என்ன கருஞ்சவலை கொம்பு மாடுன்னு பார்த்தோன்னா, இந்த மாட்டுக்கு கொம்பு இருக்கும். இதே நேரத்தில் எங்கிட்ட இன்னொரு மாடு இருக்குது, அதுக்கு கொம்பு இருக்காது. அதனால் வேலை பார்க்குறவங்க எங்கிட்ட சொல்லும் போதோ இல்லை நாங்கள் வேலை பார்க்குறவங்ககிட்ட சொல்லும் போதோ கருஞ்சவலை கொம்பு மாடுன்னு சொன்னால் அது இந்த மாடை தான் குறிக்கும். இந்த மாதிரி அடையாள பெயர் வச்சு தான் ஒவ்வொரு மாடையும் நம்ம சொல்ல முடியும், நிறைய மாடு இருக்கிற இடத்துல. சரி, இந்த மாட்டை வாங்கினதோட பொதுவான தகவல் பார்த்தோன்னா, இந்த மாடை வாங்கிட்டு வந்தது நாமக்கல் மாவட்டத்தில். இந்த மாடை வாங்கும் போது கூட ஒரு ரெண்டு மாடும் சேர்த்து மூணு மாடாக வாங்கிட்டு வந்தோம். அந்த ரெண்டு மாடுமே நாங்கள் காலையில் ஆறு மணிக்கு பார்க்க போய் எட்டரை மணிக்குள்ளே பார்த்து முடிச்சிட்டோம். ஆனால் இந்த மாடை பார்க்குறதுக்கு வாங்குறதுக்கு சாயந்தரம் நாலு மணி ஆயிடுச்சு. அதுக்கிடையில் ஒரு பத்து பதினஞ்சு மாடு பார்த்தோம், எதுவுமே பிடிக்கல. ஒரு மூணு மாடாக இருந்தால் ஒரே வண்டியில் ஏற்றிட்டு வந்துடலாம். நமக்கு வண்டி வாடகைங்கிறது ஒரு மாடாக இருந்தாலும் மூணு மாடாக இருந்தாலும் அதே தான். ஒரு வண்டிக்கு மூணு மாடு ஏற்றணும், தாராளமாக நிற்க முடியும். அதனால் இன்னொரு மாடும் வாங்கிடணுங்கிறதுக்காக சுற்றி கடைசியில் வாங்கி முடித்தோம். இந்த மாட்டை பார்க்க போகும்போது மாட்டுக்காரங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது ஒரு தலையீத்து சினை மாடு, பார்க்க நல்லா பெருசாக இருந்தது. இதோட தாய் மாடு இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் பால் கறக்குது அப்படிங்கிறன்னு சொன்னாங்க. பல்லை பிரித்து பார்த்தோம், நாலு பல். மாடுமே நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சு. தீவனம் தண்ணிலாம் நல்லா எடுக்கும்னு சொன்னாங்க. நாங்கள் போகும்போது தீவனம் போட்டு பார்த்தாங்க, நல்லா சாப்பிட்டுச்சு. இந்த தீவனங்கிற விஷயத்த நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஏன்னா சில மாடுகள் வேகமாக சாப்பிடும், சில மாடுகள் கம்மியாக சாப்பிடும். இந்த மாடு நல்லா சாப்பிடக்கூடிய ஒரு மாடு. அடுத்து விலை விலை இதை சொல்லும் போது அவங்க எண்பத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. எண்பத்தஞ்சாயிரரூவாக்கெலாம் கட்டுப்படி ஆகாது, அறுபதாயிரரூவா. ஏன்னா தலையீத்து மாடு பால் அதிகமாக இருக்காது, மடியும் ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது. குட்டி போடுறதுக்கு பத்து பதினஞ்சு நாள் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் மடி வைக்கும்னு சொன்னாங்க. அது நம்ம பார்க்காம முடிவெடுக்க முடியாதுங்கிறனால அறுபதாயிரரூவா அறுபத்தஞ்சாயிரரூவா வரைக்கும் நாங்கள் வாங்கலான்னு ஒரு முடிவில் பேசினோம். கடைசி வரைக்கும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு மாடையும் பார்த்தோம், கிடைக்கல. அதுக்கப்புறமா எங்கள் கூட வந்த மாட்டு வியாபாரிங்க திரும்ப அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசி, ஏன்னா மூணு மாடாக இருந்தால் ஏற்றிட்டு போயிடலாம், அது நல்ல மாடுங்க வாங்குங்க, அதோட பார்க்குற ஜாடைக்கு அதுக்கும் பால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. பேசிட்டு கடைசியில் அறுபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு அந்த மாடை வாங்கிட்டோம். சரி, முடிச்சுட்டு மூணு மாடையும் ஏற்றிட்டு வந்தாச்சு. இப்போ எங்கிட்ட வந்தப்புறம் அந்த மாடு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, பத்து பதினஞ்சு நாளில் குட்டி போடுன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கிட்ட வந்து குட்டி போடுறதுக்கு முழுசாக ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து இரநூத்தம்பது ரூபா நம்ம தீவனத்துக்கு செலவு பண்ணி ஆகணும். அந்த ஒரு மாதம் நாங்கள் தீவனம் கொடுத்துருக்கோம். அது ஒரு பக்கம் வந்துடுச்சு. இன்னொரு இந்த மாட்டில் பிரச்சனைன்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து அடிக்கடி காய்ச்சல் கழிச்சல் இந்த ரெண்டு பிரச்சனையும் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளுக்கு ஒரு வாட்டியாவது வந்துடுது. மருத்துவர் வந்தார்னா அவருக்கு ஒரு ஐநூறுரூவா அந்த மாட்டை வச்சு செலவு வந்துடுது. இந்த பிரச்சனை இந்த மாட்டில் இருக்குது. சரி, பால் உற்பத்தி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாடு குட்டி போட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வேளைக்கு அதிகபட்ச பால் உற்பத்தி ஏழரை லிட்ரு கறந்துருக்கு. ஆரம்பத்தில் நாலு அஞ்சு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கூடி வந்து இப்போ வந்து இந்த ஏழரை லிட்டரில் வந்து நிற்குது.
இதுக்கு மேலே பால் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. இந்த மாட்டுக்கு இப்போ ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென ஊசியும் போட்டுட்டோம். குட்டி போட்டு ரெண்டு மாதத்தில் முதல் பருவத்துக்கு வந்துச்சு. அதை விட்டுட்டு அதிலேருந்து அதுக்கு அடுத்த பருவம் இருபத்தோரு நாளில் வரும்போது நாங்கள் சென ஊசி போட்டிருக்கோம். செனை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறது அடுத்து இருபத்தெட்டு நாள் கழித்து எங்களுக்கு தெரியும். இல்லைன்னா இருபத்தோரு நாளில் மறுபடியும் பருவத்துக்கு வந்ததுன்னா மறுபடியும் சென ஊசி போடணும். அப்புறம் ஏற்கனவே இந்த மாட்டுக்கு இடையில இடையில உடம்பு சரியில்லாமல் போயிடுது, காய்ச்சல் பிரச்சனை, கழிச்சல் பிரச்சனைலாம் வருதுன்னு சொல்லியிருந்தேன். ஏதாவது ஒரு பிரச்சனை, என்ன பிரச்சனை வந்தாலும் பால் குறையும். அதுக்கப்புறம் திரும்ப மூணு நாலு நாள் கழித்து தான் பால் கூடும். இந்த மாதிரி குறைஞ்சி கூடும்போது நமக்கு நம்ம மாட்டில் வர்ற வருமானம் பால் மூலமாக வருது அப்படின்னா அந்த பால் வந்து நமக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டு இருக்கணும். பால் கம்மியாக கறக்குன்னு தீவனத்தை அன்னைக்கு மட்டும் குறைக்க முடியாது. செலவாகிறது ஆகிட்டு தான் இருக்கும். நம்ம பால் கூட அதே அளவு கறந்தது அப்படின்னா தான் வருமானம் கிடைக்கும். இதுதான் இந்த மாட்டை பற்றிய தகவல். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த மாட்டை பற்றி அடுத்த ஒளிப்பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.